ஸோ ஹே ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன், ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணி ஸோ இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு வீடியோ கிட்ட அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ நிறைய பேர் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எனக்கு வந்து நோட்ஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக ஒரு டெசிஷன் தாங்க எடுத்திருந்தோம். ஸோ ஒன்றும் இல்லை, அதை வந்து சிம்பிளாக நான் வந்து சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் இந்த நான் வந்து வீடியோவுக்கு கீழே என் நோட்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஆமாங்க, நம்ம வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வந்து கொடுத்துருந்தா பிடிஎஃப் லிங்க்கை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஆனால் அது நம்ம பண்ண போகிறது இல்லைங்க. ஸோ என்ன அப்படின்னா, எல்லாருமே நிறைய பெரிய பெரிய கிளாஸஸ் எல்லாருமே வந்து அதை தான் பண்ணுவாங்க. சில பேர் வந்து டேரெக்டாக வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆனால் நம்ம வந்து அப்படி பண்ணுறது இல்லைங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, அது வந்து ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து டேரெக்டாக வீடியோஸ் வந்து பார்க்காம அவங்க வந்து டக்குன்னு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அதில் நான் எடுத்துருக்கிற நோட்ஸ் என்ன, அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பிடிஎஃப்ஸாக டவுன்லோட் பண்ணிட பண்ணிடக்கூடாது ஒன்று. இன்னொன்று வந்து அதை டவுன்லோட் பண்ணுறதோடு சரி, அதுக்கப்புறம் அதை வந்து படிக்கவும் மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நானே வந்து ரொம்ப ரொம்ப இருந்திருக்கேன் இந்த மாதிரி. ஸோ அதனால் நான் வந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறது இல்லைங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து நான் வந்து மெயில் ஐடி நான் பின் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நிறைய பேர்கிட்ட வந்து மெயில் ஐடி இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு கேட்டவங்களுக்கு மட்டும் நான் வந்து அனுப்பியிருக்கேங்க. ஸோ ட்ரைவ் லிங்க் வந்து நான் போட்டு விட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு இதுக்கப்புறம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து தேவைப்படுச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து மெயில் வந்து பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து மெயில் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன், இண்டிவிஜுவலாக வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன். நம்ம நானும் சரி, நம்ம டீமில் இருந்து நிறைய பேர் வந்து ரிப்ளை வந்து பண்ணியிருக்கோம். யாருக்குமே ரிப்ளை பண்ணாமல் இல்லை. நிறைய பேர் கவர்மெண்ட் நோட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து ரிப்ளை வந்து பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த டாப் ஃபிஃப்டியோட பிடிஎஃப்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நான் முதல்வன் பிடிஎஃப்ஸ் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லை டாப் ஃபிஃப்டி சீரீஸோட பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைப் பண்ணி ஜஸ்ட் ஒரு மெயில் மட்டும் வந்து போடுங்க. நான் வந்து பின் பண்ணியிருக்கேன் கீழே கமெண்ட் செக்ஷனில். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து ஒரு மெயில் போட்டிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ட்ரைவ் லிங்க் வந்து கொடுத்துட்றேன். ஸோ என்ன என்ன ப்ரோ டெய்லியாக மெயில் பண்ணுவோம் அப்படின்னா இல்லைங்க. ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் ஒரு மெயில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான லிங்க் வந்து நான் ட்ரைவில் ட்ரைவ் ஃபார்மேட்டில் நான் வந்து கொடுத்துருவேன் கூகுள் ட்ரைவில். ஸோ நீங்கள் டேரெக்டாக அந்த லிங்க் வச்சு நீங்கள் வந்து டெய்லி லாகின் பண்ணி, அதாவது லாகின் அல்ல, டெய்லி நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நம்ம சேனலோட ட்ரைவ் பேஜுக்கு வந்து கொண்டு போயிடும். ஸோ அதில் நான் வந்து டெய்லி இங்கே வீடியோஸ் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த நோட்ஸை நான் உங்களுக்கு அங்கே போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ அதில் நீங்கள் டேரெக்டாக வந்து டெய்லி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் முடிஞ்ச வீடியோஸ்க்கான பிடிஎஃப்ஸ் வந்து நான் அந்த ட்ரைவில் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அந்த அதை நீங்கள் டேரெக்டாக இப்போது அதுக்கான லிங்க் தான் நீங்கள் வந்து கேட்டால் நான் உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். ஸோ டெய்லியும் நீங்கள் வந்து மெயில் வந்து பண்ண வேணாங்க. ஒன்ஸ் அந்த லிங்க் உங்ககிட்ட வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதை டேரெக்டாக டெய்லி வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதில் போய் நான் அப்லோட் பண்ணிடுவேன். அதனால் உங்களுக்கும் வந்து ஷோ ஆகும். ஸோ நான் ஃபோல்டர்லாம் க்ரியேட் பண்ணி நாலு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து க்ரியேட் பண்ணி தாங்க போட்டிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தாங்க நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ இது இது எதுக்காக அப்படின்னா எனக்கும் வந்து ஒரு ஒரு கணக்கு வந்து இருக்கும். ஸோ இத்தனை பேர் ஓகே நம்ம நோட்ஸ் வந்து படிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து எந்த சார்ஜஸும் பண்ணுறது இல்லை. அதனால் நம்ம வந்து ஒரு கணக்கு இருக்கணும்லாங்க. ஸோ இத்தனை பேர் வந்து படிக்கிறாங்க, ஓகே இவங்கெல்லாம் வந்து நம்ம நோட்ஸ் வந்து படிச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு பர்பஸ்க்காக தான் நான் வந்து மெயில் வந்து பண்ண சொல்கிறேன். மித்தபடி ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து பிடிஎஃப் கொடுக்குறதுல ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. ஆனால் வந்து இது ஒரு ப்ராசஸாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா இது வந்து இது ஆக்சுவலாக இதுதான் வந்து ப்ரொசீஜர், இந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். அதனால தான் வந்து மெயிலில் நான் வந்து பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு நான் லிங்க் கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது இதில் எனக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஓகே இத்தனை பேர் நம்ம நம்மளோட வாங்கி வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி நான் திருப்பி எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அட்லீஸ்ட் நான் வந்து ஒரு காண்டாக்ட் பண்ணுறதுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களை மெயிலுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து நான் கண்டிப்பாக ஃபீட்பேக் வந்து கேட்பேன் எல்லாருக்கிட்டையுமே. நம்ம வந்து முடிஞ்சால் நம்ம இந்த நான் முதல்வன் முடிச்சுட்டு ஸோ எக்ஸாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஒன் டு ஒன் நம்ம வந்து ஆன்லைன்லேயே டிஸ்கஸ் பண்ணலாம். லிங்க் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஒரு கூகுள் மீட்லேயோ நம்ம வந்து ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ்லேயோ நம்ம வந்து பிளான் பண்ணலாம். ஸோ எக்ஸாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி, ஸோ இந்த இந்த சீரீஸ் எப்படி இருந்தது இதையும் நம்ம வந்து பேசலாம். ஸோ அதனால் நான் வந்து எனக்கு ஒரு கணக்காக உங்களோட மெயில் ஐடியும் இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக எக்ஸாம் நல்லா பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத முடிஞ்சோடனே நான் வந்து கேட்டு நான் வந்து தெரிஞ்சுப்பேன். ஸோ அதுக்காகவும் அதுக்காகவும் இந்த ரெண்டு ரீசனும் சேர்ந்து தான் நான் வந்து மெயில் பண்ண சொல்கிறேன். மெயில் பண்ணி டிரைவ் லிங்க் வந்து நான் உங்களுக்கு தர்றது. ஓகேங்க, அவ்வளோதாங்க. மித்தபடி இதை சொல்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கான ரெண்டு வீடியோ வந்து வந்துருச்சு. ஸோ அடுத்த ரெண்டு வீடியோ வந்து இப்போ வந்துடும். நீங்கள் தாராளமாக அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை பார்க்கல இன்னும் அப்படின்னாலும் ஒரு டைம் இதுக்குன்னு கொஞ்சம் ஒதுக்கி நீங்கள் வந்து இதை பார்த்துருங்க. ஸோ சேர்த்துறாதீங்க. ஸோ வீடியோஸ் வந்து எப்போவுமே சேர்த்துறாதீங்க. ஸோ ஒரு ரெண்டு வீடியோக்கு மேலே பெண்டிங் இருந்து நீங்கள் வந்து அப்படியே சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாலு ஆகும். அதுக்கப்புறம் அஞ்சாயிரம் ஆறு அப்படின்னு போச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கவும் மாட்டீங்க. ஸோ அதனால் பெண்டிங் மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ நீங்கள் பார்த்து முடிச்சிருங்க, என்னன்னாலும் சரி உடனே அன்னன்னைக்கு பார்த்துருங்க. ஸோ அவ்வளோதான். ஸ்பீடில் கூட நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். ஸோ டூ எக்ஸ் ஸ்பீடில் கூட நீங்கள் வந்து போட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. உங்களுக்கு கொஞ்சம் டைம் வந்து ஸ்பீடாக போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பீடு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆக மொத்தம் பார்த்தா அவங்க நீங்கள் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகணும், அவ்வளோதான். புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். சேர்த்துறக்கூடாது. எல்லா நோட்ஸு மாதிரியும் வந்து இதையும் வந்து விட்டுறக்கூடாது. நிறைய நோட்ஸ் வாங்கியிருப்பீங்க, டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நிறைய பிடிஎஃப்ஸ் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் எதுவுமே வந்து தொட்டிருக்க மாட்டீங்க. ஸோ எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு. ஸோ இதையும் வந்து விட்டுறாதீங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.